ஒரு காலத்தில் தீக்காய்ந்த ஒரு பரந்த நாட்டில் பாவா என்ற வலிமையான அசுரன் வாழ்ந்தான். அவனுடைய மிகப்பெரிய ஆசை மரணமற்றவனாக வேண்டும் என்பதுதான். இதை வழங்கக்கூடிய ஒரே தெய்வம் சூரியன் என்று எண்ணிய பாவா அவனை நோக்கி கடும் தவம் தொடங்கினான். பல வருடங்கள் கடுமையான தவம் செய்த பிறகு சூரியன் அவன் பக்தியால் மகிழ்ந்து அவன் முன் தோன்றினார். மகிழ்ச்சியடைந்த பாவா உடனே என்னை மரணமற்றவனாக்குங்கள் என்று வேண்டினான். ஆனால் சூரியன் மெதுவாகச் சிரித்து, இந்த உலகில் பிறந்த அனைத்தும் ஒரு நாள் அழியும், அதுவே இயற்கையின் சட்டம் என்றார். மனமுடைந்த பாவா ஒரு வஞ்சக யோசனையை வடித்தான். அப்படியானால் எனக்கு ஆயிரம் கவசங்கள் கொடுங்கள். அவை ஒவ்வொன்றும் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்த ஒருவரால்தான் உடைக்கப்படும். ஆனால் அந்த கவசத்தை உடைக்கும் அந்த மனிதன் உடனே மரணமடைய வேண்டும் என்றான். சூரியன் யோசித்தும் அவன் தவத்தின் சக்திக்காக அந்த வரத்தை வழங்க வேண்டியதாயிற்று. அந்த நாளிலிருந்து பாவா சஹஸ்ர கவசன் என அழைக்கப்பட்டான். ஆயிரம் கவசம் உடையவன் என்று பொருள். அவனுடைய சக்தி அளவிட முடியாதது. அவன் உலகம் முழுவதும் அழிவு மற்றும் அச்சத்தை விதைத்தான். தெய்வங்களும் மனிதர்களும் அவன் கொடுமையால் நடுங்கினர். அவன் உருவாக்கிய அச்சத்தால் வருந்திய சூரியன் விஷ்ணுவை நாடி உதவி கேட்டார். விஷ்ணு, நான் அவனை அழிப்பேன் என்று உறுதியளித்தார். இதற்கிடையில் மன்னர் தக்ஷன் தனது மகள் மூர்த்தியை பிரம்மாவின் மனசுபுத்திரன் தர்மனுடன் திருமணம் செய்து வைத்து உலகத்தை காப்பாற்றத் திட்டமிட்டார். மூர்த்தி ஒரு பரிவு மிகுந்த பெண். மக்கள் சஹஸ்ரகவசனின் கொடுமையில் தவிக்கும்போது அவள் தாங்க முடியாமல் அழுதாள். இறைவன் விஷ்ணுவை நோக்கி பக்தியுடன் பிரார்த்தித்தாள். அவளது மன நிறைந்த பக்தியால் மகிழ்ந்த விஷ்ணு அவள் முன் தோன்றி, உன் பக்தி என்னை மகிழ்ச்சியடைய செய்தது. நான் சஹஸ்ரகவசனை அழிக்கப் பிறவியெடுப்பேன். அதற்குக் காரணம் நீயாக இருப்பாய் என்றார். அந்த மகிழ்ச்சியான நாள்களில் பசுமையான காடுகளால் சூழ்ந்த பத்ரிநாத் ஆசிரமத்தில் மூர்த்தி இரட்டை குழந்தைகளுக்குத் தாயானாள். அவர்கள் நரன் மற்றும் நாராயணன். சிறுவயதிலிருந்தே இருவரும் இறைவன் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் யோகத்திலும் போர் வீரத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்தனர். அவர்கள் இருவரும் ஒரு உயிரின் இரண்டு அரை பாகங்கள் போல பிரிக்க முடியாத ஆன்ம உறவு கொண்டவர்கள். அந்த அமைதியான காலம் நீண்டிருக்கவில்லை. மீண்டும் சஹஸ்ரகவசன் தனது சக்தியால் அப்பகுதியை அழிக்கத் தொடங்கினான். ஒரு நாள் அவன் நரனும் நாராயணனும் வாழ்ந்த ஆசிரமத்துக்கே வந்தான். அப்போது நரன் தியானத்திலிருந்தான். நாராயணன் சஹஸ்ரகவசனை எதிர்த்து நின்றான். அந்த போராட்டம் உலகையே அதிர வைத்தது. சஹஸ்ரகவசனும் நாராயணனும் வானம் மற்றும் பூமி இடையே மின்னும் ஒளியாக மோதினர். முதல் முறையாக சஹஸ்ரகவசனின் இதயத்தில் அச்சம் தோன்றியது. நாராயணனின் தெய்வீக ஆற்றல் அவனுக்கே ஒப்பானதாக இருந்தது.
இறுதியில் ஒரு கவசம் உடைந்தது, ஆயிரத்திலிருந்து முதல் ஒன்று. ஆனால் அந்த கவசத்தை உடைத்த நாராயணன் உடனே மயங்கி உயிரிழந்தான். அதுவே அவனுடைய வரத்தின் விதி. சஹஸ்ர கவசன் பெருமையாகச் சிரித்தான். ஆனால் அவனுக்குத் தெரியாது, நரனும் நாராயணனும் இரண்டு உடல்கள் என்றாலும் ஒரே ஆன்மா. அந்த சமயத்தில் நரன் சிவபெருமான் அருளிய மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரித்தான். மரணத்தை கூட வெல்லும் அதிசய மந்திரம். அதனால் நாராயணன் மீண்டும் உயிருடன் எழுந்தான். இருவரும் சேர்ந்து போரிட்டனர். ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் போராட்டம் நீடித்தது. ஒவ்வொரு முறைவும் ஒரு கவசம் உடைந்தது. இறுதியில் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கவசங்கள் உடைந்தபோது சஹஸ்ர கவசன் பயந்துவிட்டான். தன்னை காப்பாற்ற சூரியனை நாடி ஓடியான். ஆனால் நரன் அவனைச் சபித்திருந்தான். அவனை காப்பாற்றும் நீயே மனிதராக பிறக்க வேண்டிய தண்டனை பெறுவாய் என்ற சாபம் சூரியனுக்குப் பிறவியாகிவிட்டது. இவ்வாறு திரேதா யுகம் முடிந்து துவாபர யுகம் தொடங்கியது. அந்த கதையின் அடுத்த பாகம், நரனும் நாராயணனும் மறுபிறவியில் அர்ஜுனனும் கிருஷ்ணனுமாக பிறந்தார்கள். அதேபோல் சூரியனின் தெய்வீக அம்சம் கர்ணனாக பிறந்தது, குந்தியின் முதற் பிறந்த மகனாக. கர்ணன் பிறந்தபோதே அவனுக்கு சஹஸ்ர கவசனின் கடைசி கவசம் இருந்தது. அதனால் அவன் கிட்டத்தட்ட மரணமற்றவனாக இருந்தான். ஆனால் குருக்ஷேத்திர போருக்கு முன் இந்திரன், அர்ஜுனனின் தந்தை, வஞ்சகமாக அந்த கவசத்தை பெற்றான். கர்ணனின் வாழ்க்கை பரிதாபகரமானது. அவன் தெய்வீக சூரியனின் அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாலும் கடந்த பிறவியின் பாவத்தால் சாபம் பெற்றவன். அவன் துரியோதனனின் பக்கம் இருந்தாலும் அவன் வீரமும் தியாகமும் தான தர்மமும் அவனை வரலாற்றில் அழியாதவனாக ஆக்கின. இந்த கதை, சஹஸ்ர கவசன், நரன், நாராயணன் மற்றும் கர்ணன் பற்றிய இதிகாசம் நமக்கு ஒரு நெறியைச் சொல்லுகிறது. ஒவ்வொரு செயலும் ஒரு விளைவைக் கொண்டது. வாழ்க்கையிலும் மறுபிறவியிலும் அது நம்மைத் தொடர்கிறது. நம் உள வலிமை, நம் நேர்மை, நம் தர்மத்தில் நிலைத்திருப்பதே உண்மையான வீரத்திற்கான அடையாளம்.